சாமுவேலை குறித்து வேதம் சொல்லுது, சாமுவேல் ரொம்ப சின்ன பையனா இருக்கிறான். அவன் வந்து தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு சத்தம் வருது. என்ன சத்தம் வருது அப்படின்னு சொன்னா, சாமுவேலே அப்படின்னு கூப்பிடுறாரு. கூப்பிட்ட உடனே சாமுவேல் ரொம்ப கீழ்ப்படிதல் உள்ள பிள்ளை. அவன் வந்து ஏலிக்கு கீழ்ப்படிந்தான். ஒரு வேதம் சொல்லுகிறது, ஏலி வந்து ரொம்ப ஸ்தூலித்த மனுஷன், ரொம்ப குண்டான ஒரு மனுஷன். அதே போல அவனுடைய கண்கள் வந்து இருளடைஞ்சு மங்க, ஒரு கண்ணு தெரியாத ஒரு குண்டான ஒருத்தருக்கு அசிஸ்டண்டா இருக்கிறது வந்து ரொம்ப கொடுமையான ஒன்று. ஆமே, ஒரு ரொம்ப குண்டா இருக்க கண்ணே தெரியாத ஒரு மனுஷனுக்கு அசிஸ்டண்டா இருக்கிறதுன்றது நீங்க நினைக்கிறது மாதிரி ஐயோ ஈஸியெல்லாம் கிடையாது. அவ்வளோ கடுமை. ஏன்னா அவங்களால எழும்ப முடியாது, நடக்க முடியாது. ஏ டு செட் அவங்களுடைய எல்லா பணிவிடையும் நம்ம மட்டும்தான் செய்ய முடியும், வேற யாரும் செய்ய முடியாது. அப்போ சாமுவேலேன்னு கூப்பிடுறாரு. போய் படுத்ததற்கு பிற்பாடு உடனே வந்து கேட்கிறான், என்ன கூப்பிட்டீரா அப்படின்னு கேட்கிறான். இல்லப்பா நான் உன்னை கூப்பிடல, நீ போய் படுத்துக்கோ அப்படின்றாரு. ரெண்டாவது டைம் ஒரு சத்தம் கேட்குது, என்னை கூப்பிட்டீரா அப்படின்னு கேட்கிறாரு. உடனே வந்து அவன் இரிட்டேஷனே ஆகலை, அவன் கோபமே படலை. அதான் சில நேரங்களில் வந்து நம்ம சிலருடைய கையில அடங்கி தான் இருக்கணும். அடங்கி இருக்கிறது ஒரு ஆசீர்வாதம். நீதிமான் உங்க தலை மேல கொட்டுறது ஆசீர்வாதம். ஆமேன். உங்க அம்மா உன்னை திட்டுறது ஆசீர்வாதம். உங்க அப்பாவுடைய ஏச்சி பேச்சை வாங்குறது ஆசீர்வாதம். அவர்களுக்கு பணிவிடை செய்கிறது ஒரு ஆசீர்வாதம். இதை ஆசீர்வாதமா யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா அது ஆசீர்வாதமா தான் இருக்கும். ஆமேன். நான் அதை நான் அதை ஆசீர்வாதமா நினைச்சேன். எங்க பாஸ்டருக்கு ஊழியம் செய்கிறத நான் ஆசீர்வாதமா நினைச்சேன். எங்க பாஸ்டருடைய துணி துவைச்சு போடுறத நான் ஆசீர்வாதமா நினைச்சேன். அவருடைய காலை அமுத்தி விடுறத ஆசீர்வாதமா நினைச்சேன். எத்தனை பேர் என்ன வேணாலும் சொல்லட்டும், இன்னைக்கு உங்க முன்னாடி சொல்றேன், அது எனக்கு ஆசீர்வாதமா தாங்க இருந்திருக்குது. அது எனக்கு ஆசீர்வாதமா தான் இருந்திருக்குது. இந்த சாமுவேல் வந்து தன்னுடைய எஜமானன் வந்து திரும்பி கேட்கிறாரு, அடி பண்ணி, ஓ என்னை கூப்பிட்டீரா? மூணாவது டைம் மூணாவது டைம் சாமுவேலன்னு கூப்பிடுற சத்தத்தை கேட்டோன்னே ஓடி போய் என்னை கூப்பிட்டீரா அப்படி. உடனே சாமுவேல் என்ன நினைக்கிறார் அப்படின்னு சொன்னா, ஓகே இப்ப யாரு இவனை கூப்பிடுறாருன்னு கண்டுபிடிச்சிட்டாரு. கர்த்தர் இவனை கூப்பிடுறார், ஏதோ சொல்ல விரும்புறாருன்னு சாமுவேலுக்கு தெரியல. யாருக்கு தெரிஞ்சிச்சு? ஏலிக்கு தெரிஞ்சிச்சு. உடனே ஏலி என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, அடுத்த டைம் சொல்லு, கர்த்தாவே சொல்லும், அடியன் கேட்கிறேன். உடனே அடுத்த டைம் போய் படுத்திருக்கிறான். படுத்துக்கும் போது அதே போல சாமுவேலே அப்படின்னு கூப்பிடும் போது கர்த்தாவே சொல்லும், அடியேன் கேட்கிறேன். சொன்ன அடுத்த நிமிஷத்துல அந்த குடும்பத்துல இருக்கிறது, அந்த தேசத்துல இருக்கிற மொத்தத்தையும் ஆண்டவர் அப்படியே அவனிடத்துல சொல்றாரு. நல்லா கவனிச்சுக்கங்க, ஆண்டவர் எப்போ உங்களோட பேசுவார், ஆண்டவரோட எப்ப நெருக்கமா இருக்க முடியும் அப்படின்னா, எதையாவது அவருடைய இருதயத்துல இருக்கிறதையாவது உங்களோட ஷேர் பண்ணணும்னா நீங்க அவைலபிளா கண்டிப்பா இருக்கணும். அதான் நீங்க ரொம்ப கவனமா இருங்க. உங்களுடைய எபிலிட்டி இல்ல, உங்களுடைய அவைலபிலிட்டி ஆண்டவருக்கு ரொம்ப தேவை. உங்களுடைய தரத்தை ஆண்டவர் பார்க்கல. நீங்க எப்படி வேணாலும் இருக்கலாம்.
உங்க தரம் எப்படி வேணாலும் இருக்கலாம். நான் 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 நம்புறேன், இன்னைக்கு பலிபீடத்துல நிக்கிறேன், நான் வந்து எந்த தரத்திலையுமே இல்லாதவன், ஸ்கூல்லே கடைசி ஸ்டூடெண்ட் தான், வாழ்க்கையில போனவன் தான், என் ஃபேமிலி கஷ்டப்பட்டது தான், செங்கல் சூளையில வேலை பார்த்தவன் தான், சாணி சுமக்கிற வேலை பார்த்தவன் தான், டாய்லெட் கிளீன் பண்ணவன் தான். ஆனா உண்மையிலே நான் நம்புறேன், உங்க முன்னாடி நிக்கிறதற்கு கூட என்னுடைய எபிலிட்டி இல்லை, என்னுடைய அவைலபிலிட்டியை தான் கர்த்தர் பார்த்தார். தாவீதை குறித்து வேதம் சொல்லுது, அவங்க அப்பா அந்த தாவீதை குறித்து ஒரு ஒப்பீனியன் வச்சிருந்தார். என்ன அப்படின்னா, அவன் ஒன்றும் வெறுக்கெல்லாம் இல்லை, அந்த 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 ஊருக்கே மிகப்பெரிய ஆசீர்வாதம் சாமுவேல் என்கிற தீர்க்கதரிசி. அவர் வீட்டுக்கு வர்றாரு அப்படின்றது வந்து சிஎம் வீட்டுக்கு வர்றது மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அதுவும் என்ன பர்பஸோட வர்றாரு அப்படின்னா, உங்க பிள்ளைகள் எல்லாம் அவைலபிளாக இருக்க சொல்லுங்க, ஆண்டவர் வந்து ஒரு காரியத்தை சொல்ல சொல்றாரு, உங்க வீட்டுக்கு நான் வர்றேன் சாப்பிடணும் அப்படின்றாரு. மிகப்பெரிய விஷயம். தான் முதல் பேர் சபா வரைக்கும் சாமுவேல் தீர்க்கதரிசி மிகப்பெரிய ராஜா. ஆனா இருக்கிறதுலே அவன் தான் ராஜாவை விட டாப் மோஸ்ட் வந்து தீர்க்கதரிசி. அவர் வீட்டுக்கு வராரு. ஸோ எல்லா பிள்ளைகளும் அவைலபிளா இருக்காங்க, ஒரே ஒருத்தன் மட்டும் அவைலபிளா இல்லை. ஏன் அப்படின்னா, இந்த தாவீதா அவங்க அம்மா அப்பா வந்து அவன் மேல ஒரு ஒப்பீனியன் வச்சிருக்காங்க. நல்ல பையன், ஆனா சின்ன பையன், நல்ல பையன், ஆனா அவன் இந்த மீட்டிங்கு தேவைப்படாத பையன், நல்ல பையன், இப்போ அவன் இங்கே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீ போ அந்த ஆடுகளெல்லாம் பாருங்க, அதை நம்ம பட்டினி போட முடியாது, அதுக்கு நம்ம சாப்பாடு கொடுத்தா ஆகணும், அதனால அண்ணன் தம்பிக்கெல்லாம் இந்த இடத்துல வேலை இருக்குது, உனக்கு வேலை இல்லை, நீ போயிரு அப்படின்னு அனுப்பி வைக்கிறாங்க. அவன் போயிட்டான். ஆனா வேதம் சொல்லுது, முதல்ல வந்து நிக்கிறவன் பாத்தீங்க அப்படின்னா அவ்வளோ வாட்ட சாட்டமான உடம்புடையவன், ரொம்ப ப்ராக்டிஸ் பண்ணவன். அவனுடைய அஸ்திபாரத்தை எங்க போட்டான்னா ஜிம்மில் போட்டிருக்கான். அவனுடைய அஸ்திபாரத்தை எங்க போட்டிருக்கான்னா யுத்த களத்துல போட்டிருக்கிறான். அவனுடைய அஸ்திபாரம் யுத்த களம் தான். அங்க போய் ப்ராக்டிஸ் எடுத்து உடம்பெல்லாம் ரொம்ப ஜிம்முன்னு வச்சு வந்து நிற்கிறான். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இல்ல நீ இவனுடைய வளர்ச்சியை பார்க்குற, சரீர வளர்ச்சியை பார்க்குற, இல்ல நான் அப்படி பார்க்கல, இன்னொருத்தன் இருக்கான். எல்லாரும் வந்து நின்று எங்க ஆண்டவர் யாரையுமே அபிஷேகம் இல்லையா அப்படின்னு கேட்டா, இல்ல இல்ல இன்னும் எல்லாருலையும் சின்ன ஒரு பையன் இருக்கான் அப்படின்ற ஒரு நியூஸ் வருது. அப்படியா, அவன் இங்க வர்ற வரைக்கும் சாப்பிட மாட்டேன். அப்போ உடனே சாமுவேலுக்கு வந்து என்ன நல்ல பிள்ளைய போய் அந்த இடத்துல உட்கார வச்சிருக்கிறீங்க, அவன் பெரிய, அவனுடைய மனசுல ஒரு நாள் கற்பனை பண்றான், இவனுக்கெல்லாம் பொறாம போல தெரியுது, அந்த பிள்ளைய கொண்டு அங்க உட்கார வச்சிருக்காங்க, அவன் வர வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லி அவனுக்காக வக்காலத்து வாங்குறாரு. யாருன்னா சாமுவேல் தீர்க்கதரிசி. ஆனா அவன் வந்து முன்னாடி நின்னதுக்கு அப்புறம் இவனுக்காக நம்ம வக்காலத்து வாங்கணும். ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே நீ தேடின ஆள் இந்த ஆளா, இவன் ரொம்ப சின்ன பையனா இருக்கானே, இவனுக்கு வயசு எல்லாம் பத்தாது போல தெரியுது, இவனை போய் அப்படின்னு. உடனே ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய கெஸ்ஸிங் தப்பு, நீ அவனை குறித்து ஒப்பீனியன் வச்சிருக்கிற, ஆனா அவன் ஜிம்முக்கு போய் அஸ்திபாரம் போடலை, அவன் யுத்த களத்துல அஸ்திபாரம் போடலை, அவன் எங்க அஸ்திபாரம் போட்டான்னா யாருக்கும் தெரியாத ஒரு இடத்துல அங்க அஸ்திபாரம் போட்டான், அங்க ஆண்டவரோட நடந்தான். அவனுக்கும் எனக்கு பெரிய உறவு இருக்குப்பா, அவனுக்கு எனக்கு பெரிய நெருக்கம் இருக்குப்பா, ஆனா வேற யாருக்குமே தெரியாது, வேற யாருக்குமே தெரியாது. அவன் தாவீதுக்கும் ஆண்டவருக்கும் இவ்வளவு பெரிய உறவு இருக்குன்றத யாருக்கும் சொல்லவும் இல்லை. ஏன்னா யாரும் சொன்னாலும் நம்பவும் மாட்டாங்க. சிங்கத்தை கொல்றது அப்படின்றது வந்து சின்ன விஷயம் நினைக்கிறீங்களா?
கரடியை கொல்றதுன்றது சிறிய விஷயம் நினைக்கிறீங்களா? உங்க வீட்டில் நீங்க மட்டும் போய் ஒரு கப்பை ஜெயிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்க அம்மா அப்பா எவ்வளோ பேர் கைத்தட்டி கொண்டாடுவாங்க. ஆனா தாவீதை கொண்டாடுறதுக்கு அங்க யாருமே கிடையாது. இவன் போய் ஒரு சிங்கத்தை கொன்னுட்டேன் அப்படின்னு சொன்னா நம்புற அளவு கூட யாருமே கிடையாது. எவன் போடா போய் பேசிட்டு இருக்க, போடா போடா, பெரிய இவர் பெரிய சிங்கத்தை கொன்னாராமா. நீங்களா இருந்தா கண்டிப்பா இவங்களுக்கு நிரூபிக்கிறதுக்காகவே போட்டோ எடுத்து நம்ம எல்லா மீடியாலையும் போஸ்ட் பண்ணியிருப்போம். ஏன் அப்படின்னு சொன்னா, நான் சிங்கத்தை கிழிச்சேயா, நான் கரடியை கொன்னுட்டேயா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய. ஆனா ஆண்டவரோட இருக்கிற அந்த உறவோட இருக்கிற மனுஷனுக்கு தன்னை பப்ளிசிட்டி பண்ணணுன்ற ஒரு ஒரு எண்ணம் கூட அவனுக்கு வரவே இல்லை பாருங்களேன். அம்மா அப்பாட்ட கூட சொல்லணும்னு அவன் அவன் யோசிக்கல. இந்த மாதிரி சிங்கத்தை கொண்டு தெரியுமா, இந்த மாதிரி கரடியை கொண்டுட்டேன் தெரியுமா, இவங்களுக்கு யாருக்குமே தெரியாது. சில நேரத்தில் இந்த ஜெபத்துல இருக்கிற அன்பு ஆண்டவருடைய பிள்ளை, நீ ஆண்டவரோட நடக்கிறது வேற யாருக்குமே தெரியாம இருக்கலாம். பாஸ் உன்னை திட்டு திட்டுன்னு திட்டலாம், உன் சர்ச்சில் உன்னை திட்டு திட்டுன்னு திட்டலாம், உங்க அம்மா அப்பா உன்னை திட்டு திட்டுன்னு திட்டலாம். ஆனா ஆல்ரெடி நீ ஆண்டவரோட நடந்துட்டு இருக்கிற உனக்கு உங்களுக்கும் ஆண்டவருக்கும் உள்ள உறவு யாருக்குமே தெரியாம பாஸ்டர் என் மேல ரொம்ப தப்பான ஒப்பீனியன் வச்சிருக்கிறாங்க. நான் எப்படி உண்மையிலே நான் படிப்புல வீக் தான் பாஸ்டர், நான் அந்த மாதிரி தான் இருக்கிறேன். அவங்க கண்ணுக்கு முன்னாடி நான் சைன் பண்ணல, அவங்க கண்ணு முன்னாடி நான் ஜெயிக்கல, அவங்க கண்ணு முன்னாடி என் ஜெயத்தை சொன்னா கூட அங்கீகரிக்கிற அளவுக்கு என் அப்பாவோ அம்மாவோ என்னை சுத்தி இருக்கிற யாருமே கிடையாது. அப்படிப்பட்ட ஏதோ ஒரு சூழ்நிலை வந்திருக்கலாம். ஆனா ஒரு நாள் ஒரு நாள் ஒரு நாள் ஒரு நாள் ஒரு நாள் ஆண்டவரோட நடக்கிற ஒரு மனுஷனை கர்த்தர் கொண்டு வந்து முன்னாடி நிறுத்தி சாமுவேலை பார்த்து சொல்றாரு, நீ அவனுடைய தோற்றத்தையும் வளர்ச்சியையும் பார்க்காத, அந்த கரத்துல பார்க்கிற பிதா வெளியரங்கமாய் பதில் கொடுக்கிறவர். நீ அந்த ரங்கத்துல வடிக்கிற கண்ணீரை பார்க்கிறாரு, நீ மறைவிடத்துல கர்த்தருக்காக ஜீவிக்கிறத பார்க்கிறாரு, யாருக்கும் தெரியாத இடத்துல நீ ஜெயிச்சதை கர்த்தர் பார்க்கிறாரு. உன்னுடைய ஜெயத்தை யார் எழுதுறாங்களோ இல்லையோ, உங்க ஜெயத்தை எழுதுறதுக்கு ஒருத்தர் இருக்கிறாரு. என் அன்பு தம்பி, என் அன்பு தங்கச்சி, மகனே மகளே, நீ ஜெயிக்கணும், நீ ஜெயிக்கணும், எல்லாருக்கும் முன்னாடி நீ ஜெயிக்கணும்னு ஆசைப்படுற, எல்லாருக்கும் முன்னாடியும் வெற்றி பெறணும்னு நீ ஆசைப்படுற. நான் சொல்றேன், எல்லாருக்கும் முன்னாடியும் வெற்றி பெறணும் வெற்றி பெறணும் நீ துடியா துடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீ அதுக்காக ஓட வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்காக தாவீது அவங்க அம்மா அப்பாட்ட போய் சண்டை போட்டு என்ன மட்டும் ஏன் அனுப்புறீங்க, எனக்கு அந்த ஆசை இருக்காதா, எனக்கு அந்த விருப்பம் இருக்காதா? அவன் கேட்கவே இல்லை. நீ யாரு முன்னாடியும் ஜெயிக்கணும்னு நீ சண்டை போட்டு எனக்கு மேடை வேணும், மைக்கு வேணும், எனக்கு சண்டை போட்டு இந்த பொசிஷன் வேணும்னு நீ யார்கிட்டயுமே கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீ யார்கிட்டயுமே கேட்க வேண்டாம், நீ யார்கிட்டயுமே கேட்க வேண்டாம். ஆண்டவரோடு உள்ள உறவு மட்டும் நீ அங்க ஜெயிச்சா போதும், நீ அந்தரங்கத்துல ஜெயிச்சா போதும். யாருக்கும் தெரியாத இடத்துல உன் மாம்சத்தை, உன் சிந்தைய, உன் சரீரத்தை நீ ஜெயிச்சிட்டேன்னா கண்டிப்பா ஒரு நாள் கர்த்தர் உன்னை வெளியரங்கமா கொண்டு வந்து நிறுத்துவாரு. பத்து பேருக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துவாரு. அன்னைக்கு அவங்க கண்களுக்கெல்லாம் ஆச்சரியமா இருக்கும். அன்னைக்கு அவங்க கண்களுக்கெல்லாம் ஆச்சரியமா இருக்கும். சோ உங்களை உருவாக்குற, உங்களை வனைந்து கொள்ளுகிற, உங்களை பத்திரப்படுத்துற, உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற, உங்களுக்கு சொல்லி தருகிற, உங்களுக்கு ஒரு பெரிய எதிர்காலத்தை அமைக்கிற, உங்க வாழ்க்கையை சந்தோஷமாய் மாத்துகிற ஒரு மிகப்பெரிய இடம் எங்க அப்படின்னு சொன்னா சபையிலபிள். ஆண்டவரே, உம்மோடு நான், உம்மோடு நான், உம்மோடு நான். எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இருக்குது. ஆனா அவருடைய அன்பிற்கு மட்டும் முடிவே இல்லை.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.